மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலா செல்வம் கொண்டான். மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நிலையிலா தலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போல் நின் விழி மயக்கம் கொண்டு கோலமா நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவள் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே. மந்திரம் உரைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தருக்கருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் இகத்திலும் பரங்கொண்டாடும் இணையரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும். சந்திர வதனி கண்கள் சாடையிற் பார்த்தார் போதும் தாய்விழி பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும். எந்த ஓர் பதவி வேண்டேன் எளியனு கருள் செய்வாயே இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே. நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாளிலோர் பாகம் பார்ப்பார். பற்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார். பார்க்கடல் அமுதே நீயும் அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுதந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே, இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே. மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. பதுமநேர் முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேற் பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்தென் மேல் வைத்தால் பிழைப்பன் யான் அருள் செய்வாயே. பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமலத்தாயே. கைடப அரக்கன் தன்னை கடிந்த நின் கணவன் மார்பு கார்முகில் என்ன தோன்றி கருணை நீர் பொழியுங்காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயங்குவன் திருமால் பின்னர் மகிழ்வனின் விழிதான் என்று செய்தவ பிருகு வம்ச சேயன பிறந்து எங்கள் திருவன வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தெடு விழியை என் மேல் கொண்டு வந்தருள் செய்வாயே. கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமா கமலத்தாயே. போரினில் அரக்கர் கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறங்கான துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாழது கமல நங்காய் மங்கை நின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேறிய மாறன் உன்னை தேரென கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றானன்றோ. கூறிய விழியாயுன்றன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே. நீருண்ட மேக கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நேர்கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில்லென்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத் தண்ணீர் சிதறுண்டு பாய்வதைப் போல் வேர்கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வேய் கொண்ட தோழினாயுன் விழி கண்டால் தீர்ந்து போகும். தேர்கொண்டேன் புரவி இல்லை செல்வமாம் புரவியாலே திருவருள் செய்வாய் நீயே தேப்பெரும் கமலத்தாயே. எத்தனை பேர்க்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி. தத்துவ படியே யாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தணிந்து போகும். அத்தனை முயற்சி என்ன அண்ணல் மாதேவி கண்ணில் அருள்மழை வந்தார் போதும் அகம்புறம் முக்தியாகும். இத்தனை சொன்ன பின்பும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் நீயே. ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி. ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் தெருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கை ஆவாய். தீ கொண்ட கரத்து நாதன் திருப்பராசக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய். வாக்குயிர் கமல செல்வி வாடை நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே. வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பயன் விளைப்பாய் போற்றி சீததாமரையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்த மாமழையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்தை நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி. அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி. அலைகடல் அமுதமாக அவதரித்தெழுந்தாய் போற்றி. குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி. குளிர்ந்த மாமதியினோடும் குடிவந்த உறவே போற்றி. மன்றத்து வேங்கடேசன் மனம் கவர் மலரே போற்றி. மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி. என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி. எளியவள் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி. தாமரை மலரில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி. தாமரை வதனங்கொண்ட தங்கமா மணியே போற்றி. தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி. தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி. தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி. தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி. தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி. பெண்ணென பிறந்தாயேனும் பெருந்திரன் கொண்டாய் போற்றி. பிருகுவம் சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி. தன்னழி வேங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி. தத்து நீர் குளத்தில் ஆடும் தருணியே lakshmi போற்றி. சித்திர கொடியே போற்றி. செம்மணி நகையே போற்றி. ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை செய் குயிலே போற்றி. பத்தினி பெண்டீர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி. பக்தருக்கருள்வாய் போற்றி. பணிந்தனம் போற்றி போற்றி. கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி. கமலப்பூ வதனம் போற்றி. கரியமா விழிகள் போற்றி. மண்ணிலும் விண்ணலோர்க்கும் மங்களம் நிறைப்பாய் போற்றி. மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் மானாய் போற்றி. விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி. விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி.
எண்ணியபடியே உன்னை ஏற்றினேன் போற்றி போற்றி. இசைப்பட வாழ வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி. மைவிழி குவளை கண்ணாய் வரையிலா தெருவே போற்றி. வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி. மெய்விழி செவிவாய் நாசி விளைந்திடும் இன்பம் போற்றி. விருத்தமேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி. கை நிறை செல்வம் யாவும் கடைக்கண்ணால் அருள்வாய் போற்றி. காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி. செய்த தீவினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி. சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி. மோகனன் துணையே போற்றி. முழுநிலா வடிவே போற்றி. மூவுலகங்கள் தேடும் முதற் பெரும் பொருளே போற்றி. தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி. தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி. ஓர்கணம் தொழுதார் கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி. ஊர்ந்தமா மேக வண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி. தாள்களில் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி. தலைமுதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி. கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி. காதள ஓடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி. வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி. வெண்மல்லி கைப்பூ மாலை விளையாடும் தோழி போற்றி. பண்பட்டார் இல்லாத அர்த்தம் பக்குவம் அறிவாய் போற்றி. பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி. விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதநாயகியே போற்றி. வேயுரு தோளின் சக்தி விரித்தருள் போற்றி போற்றி. மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல்லூர சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிலா பளிங்கின் மேனி மாசரத் துலங்கச் செய்யும் அண்டமானெடியோன் தேவி அலைக்கடல் அரசன் பெண்ணே அரிதுயில் கொள்ளும் காலை அடியவள் வணங்குகின்றேன். பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனுனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும். தாவு நீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைப்பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண விழைந்தனேன் போற்றி போற்றி. முப்புவி ஈன்ற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரமத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி ஆனந்த தெய்வ மாதா அரும்பெறல் அன்னை பேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும். நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை. நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை. நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை.